வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நம்ம கங்காணி ஸ்டான்லி தான் கத்தியை ஷார்ப் பண்ணிகிட்ருக்கிறாரு. இந்த கல்லை பொடி பண்ணி போட்டு இந்த கட்டை மேலே போட்டுட்டு நல்லா தேய்ப்பாங்க. செம்ம ஷார்ப்பாகிடும், பிளேடு மாதிரி. இப்படி தான் இங்கே இருக்கிறவங்களாம் கத்தியை வந்து ஷார்ப் பண்ணுவாங்க. கத்தி இல்லாமல் வேலையே கிடையாது இவங்களுக்கு. அது முக்கியமான ஆயுதம். எப்படி வெட்டுது பாருங்கள், ஒரே ஷாட் தான், சூப்பராக கட் பண்ணிச்சு.
இப்போ சைஸ் நல்லா பெருசா வருது.
நேற்று நம்ம எடுத்த ராஸ்பெரி பழத்தை வச்சு ஜெமி வந்து ஐஸ்கிரீம் செய்ய போகிறேன்னு சொல்லிச்சு. அதை தான் இப்போ அரைச்சிட்ருக்குது.
அரைச்சாச்சு.
இப்போ பாருங்க எப்படி கலராக இருக்குன்னு.
வா, கலரை பாருங்க. அந்த பக்கம் தள்ளி லைட்டு. அப்பா, ம் சரி, எதில் போட போகிறேன்?
இதில் எடுத்து மில்கில் போட்டு தான் மிக்ஸ் பண்ணணும்.
ஆ சரி.
ரெண்டு கப் பாலை ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும்.
ம் கொதிக்கணும் பால்.
ம் ம்
கொதிக்கிற வரைக்கும் ரெண்டு கப்
ரெண்டு கப் சுகர் நல்லா மிக்ஸ் பண்ணும்.
மில்க் கொஞ்சம் ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க.
கார்ன்ஃப்ளவரில் மில்க் ஊற்றி கரைச்சிக்கிறேன் இப்போ நீ.
ஆ
ம் பால் கொதிக்குது, அதில் இதை ஊற்றணுமா?
ஆ
இப்போ கார்ன்ஃப்ளவர் பாலில் ஊற்றினோன்னா அது ஒரு மாதிரி இருக்கும்.
ஆ இப்போ லைட்டு
இப்போ ராஸ்பெரியா போட போகிறேன்.
இப்போ நாங்கள் ஓ அரைச்சி வச்சிருக்க ராஸ்பெரி போட்டுக்கோம்.
ம்
வெறும் கலரை
கலரை பாருங்க எப்படி சூப்பராக இருக்குது.
போடணும். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகி இந்த கட்டியான நல்ல திக்கான பதத்துக்கு வந்தோடனைக்கு ஆஃப் பண்ணிடணும்.
ம் ம்
ஆஃப் பண்ணிட்டு அடுப்பை ஒரு டூ ஹவர்ஸ்க்கு மாதிரி ஆற விடணும்.
ம்
இதை நல்லா ஆற விட்டு அதுக்கு பிறகு மிக்சியில் போட்டு அடை அடிக்கணும்.
ம் ம்
அடிச்சுட்டு ஃப்ரீசரில் போட்டு வைக்கணும்.
அவ்வளோதான் Raspberry ice cream.
அவ்வளோதான். ஆ வெண்ணிலா
okay, காட்டு. ஆ, எவ்வளோ ஊற்ற போகிற?
ஒரு மூடி.
ஆ ஊற்று.
ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்து இப்போ ஃப்ரிட்ஜில் போட போகிறோம். ம் ஃப்ரிட்ஜில் போட்டு ஒரு மூணு மூணு ஹவருக்கு பிறகு திரும்ப எடுத்து மிக்சியில் அடிச்சுட்டு திரும்ப ஃப்ரிட்ஜில் போடணும்.
ஃப்ரிட்ஜில் எவ்வளோ நேரம் வைக்கணும் ஜெமி?
ஃப்ரிட்ஜில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ்க்கு ஃபஸ்ட்டு வச்சு வெளியே எடுத்துட்டு மிக்சியில் அடிச்சுட்டு திரும்ப டிஃபனில் போட்டு வச்சுட்டா சரி.
ஓகே. ஆஹா, ஓகே.
ரெடி ஆயிடுச்சு. இங்க பாருங்க, செட் ஆயிருக்குது. நம்ம அந்த ராஸ்பெரி ஐஸ்கிரீம் இது நம்ம பழம் நேற்று பறிச்சோம்ல, அதுல இருந்து எடுத்து செஞ்சிச்சு. ஸ்கூப் பண்ணு அப்படி. ஆ
ஸ்லோ மோஷன்ல ஸ்கூப் பண்ணுது.
அங்க பாருங்க அவரு.
இவ அவர் வேற வர்றாரு, அவரும் வரணுமா வெளியே?
எடுங்க எடுங்க, அங்க பாருங்க பப்பி என்ன அழகா நிக்கிறாரு.
Homemade ice cream நான் பண்ணிட்டு பார்க்குறேன். Verdict, please eat and let me know.
Let me know. Raspberry
வீட்டு பெரி
raspberry. ம் நல்லா இருக்கு.
ராஸ்பெரி டேஸ்ட் டேஸ்ட் வருதா?
ராஸ்பெரி டேஸ்ட் வருது. நல்ல ஐஸ்கிரீம்.
வீட்டில் செஞ்ச ஐஸ்கிரீம். வீட்டில்
இந்த ஜெமி செஞ்சுட்டு அதே சாப்பிட்டு பார்க்கணும்.
இன்சூரன்ஸ் பண்ணிட்டியா நீ?
ம்
நல்லா இருக்குதா?
ம்.
இப்போ வேற ஒரு இதுல போட்டு எடுத்துட்டு வந்தாலும்
ஜோம் பண்ணிட்டு சாப்பிடுங்க எல்லாரும்.
முருங்கைக்கீரை எடுக்க போறேன். அங்க இருக்குது, வாங்க போய் பார்ப்போம். இன்னைக்கு சமையலுக்கு முருங்கைக்கீரை. வாங்க, நல்ல கீரை இருக்குதான்னு பார்ப்போம். அன்னைக்கு எடுத்தோம், பெருங்காயெல்லாம் வச்சிருக்கிறோம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் காய் வருதான்னு. பாருங்க, செக் பண்ணி சொல்றேன்.
இந்த இந்த சைடு இந்த சைடு
அந்த பக்கம் நல்லா இருக்கு,
இந்த இது நல்லா இருக்கு.
இந்த இங்க நல்லா இருக்கு.
இந்த மேலே இருக்குது.
இந்த இதுல கூட நல்லா இருந்துச்சு. அங்க
அதுதான் சொல்றேன், மேலே
மேல நல்லா இருக்கு. நீங்க அந்த பக்கம் எடுங்க.
அங்க பின்னால போறாங்க.
அங்க ஒரு இது இருக்குது, முருங்கை மரம் வச்சோம்ல, எடுத்துக்கிறேன், கீழே விழுந்துட. இங்கே ஒரு மரம் இருக்குது. இது வந்து சின்னது, இப்பதான் துளுக்குது. இன்னும் எடுக்கணும்.
இதுல இருக்க முடியாது, ரொம்ப சின்ன.
அவ்வளோதான்.
போதும் இல்லை, இது
இந்த ஆரஞ்சு மரத்துல இன்னும் ஒரு காய் கூட வரல, பூ வரல.
வச்சு அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகுதுல்ல இது?
ஆமா ஆமா.
ரெண்டு ஆரஞ்சு மரம் இருக்குது. இங்க ஒன்று இருக்குது, அந்த பக்கம் ஒன்று இருக்குது.
ஆனா பாக்கு மரம்
எப்போ பூ பூக்கு ஏதாவது மருந்து அடிக்கணுமா?
தெரியலையே, அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகுது தான்.
எவ்வளோ நாளாச்சு. உரம்லாம் போட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம்.
இதில் பெரிய காய் ரெண்டு மூணு இருந்துச்சு பாரு, இருக்கான்ட்டு.
இதுலையா
ஆ, நல்ல பெரிய காய் இருந்துச்சு.
அது நம்ம வெட்டி விட்டோம்ல, அதில் போயிருக்கோமா?
இல்லை இல்லை இல்லை, இதில் தான் வெட்டி போன வாரம் பார்த்தேன்.
போன வாரமா?
ம்,
நல்லா அப்போதான் உங்களுக்கு வந்து எல்லாமே நல்லா இருக்கும்.
இந்த
பார்த்து போயிடுங்க.
அது அது மேல இந்த கலர்
அது கொஞ்சம் பூச்சி
இங்க பாரு, இங்க பாரு சார் சார். இதுதான் இது இதுதான்
அதில் இருக்கு. அம்மா உடைக்கவே இல்லை.
போதும் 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 போதும்.
துளிர் வந்துச்சு. போதும். எங்க வீட்டு முருங்கைக்கீரை இருக்கும். க்ளீன் பண்ண. ஹலோ, மூணாவது நாள் பப்பி வந்து இவர் என்ன வேலை பார்த்தாரு தெரியுமா? அந்த கூட்டுல இருந்து குதிச்சு வெளியே வந்துடுச்சு. பக்கத்துல நெட்டு போட்டிருந்தோம், ஒண்ணு கம்மியா இருந்தது. அந்த ஓட்டை வழியா குதிச்சு வெளியே வந்துட்டார்.
இப்போ போட்டால் இந்த லைப்ரரியில் ஒன்று கொடுக்கல, போட்டு போவா.
ஆமா, போட்டு போட்டு காட்டுறோம். அவர் குதிச்சு வெளியே வர்றத பாருங்க எப்படி. இப்ப நான் கூட்டுக்குள்ள போட்டு காட்டுறேன், அவர் எப்படி எஸ்கேப் ஆகுறாரு பாருங்க. இது வரைக்கும் நெட்டு இங்க போட்டிருக்கிறோம் வலை. இதுக்கு ரெண்டு இது கம்மியா இருக்குது. அது எப்படி ஐடியா பண்ணி வருது பாருங்க.
அது பக்கத்துல இருந்தா வர மாட்டேங்குது.
நீங்க அந்த பின்பக்கம் ஒளிஞ்சுக்கோங்க, நான் அங்க போயிடுறேன். எவ்வளவு அறிவு. அம்மாடி, என்ன வாண்டு வேலை பாக்குது இந்த வயசுலயே. இங்க பாருங்க அத்தியா, எப்படி ஐடியா. இந்த குளம் வந்து ஓட்டை ஆயிடுச்சு. அதனால மீனெல்லாம் பிடிச்சி இதுல போட்டு அதுல போட்டுற போறோம்.
பெரிய டேங்க்.
பெரிய டேங்க்ல போட்டுடலாம்.
இன்னும் அடிக்கிற
ஓட்டை தானே இது.
ம்.
நிறையா இருக்கு மீன், எக்கச்சக்கமாக இருக்கு மீன் இதில்.
கூட
ஆமா, அதுலயும் நல்ல கலர் கலர் மீன் இருக்குது.
இந்த தாமரை குளத்தை வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து
எவ்வளோ இருக்கு பாருங்க. அம்மா
குதிச்சு வெளியே ஆப்பாடி.
அத்தைக்கு பர்த்டே கிஃப்டாக கொடுத்தாங்க. ரெண்டு தாமரை குளம் வாங்கியிருந்தோம். ஒன்று ஏற்கனவே உடஞ்சிடுச்சு, இது மட்டும் ரொம்ப நாளாக இருந்துச்சு.
கொஞ்சம் மீன் பிடிக்கிற
சின்னதாக கிராக் இருந்துச்சு, அதை பூசி பூசி வச்சுருந்தோம். இன்றைக்கி பார்த்தா அது ரொம்ப உடையிற நிலமையில இருக்குது. அது உடஞ்சா மீனெல்லாம் வீணாக போயிடும்ன்ட்டு தான் இப்போ மாற்றிட்டுருக்குறோம்.
கையில கையை உழுக்கு தள்ளு.
ஆ, அது பிடிச்சா எல்லாம்
கையால் தான் அள்ளு, கையை கையால் விட்டு அள்ளுங்க, அப்படி அள்ளுங்க.
மாங்காய் வந்துச்சு.
அது தெரிக்கும்.
போச்சு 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 போச்சு
இந்தா உடச்சிட்டான்.
இல்ல இல்ல, அது எப்படியும் உடையும் தான் ஊறி.
போச்சு, மீனெல்லாம் காலி, செடியும் காலி.
ஐயோ, அது மீன் எல்லாம் போச்சுடா.
பிடிக்கிறான் பாரு கையில.
மீன் இருக்கா அடியில?
அவ்வளோதான்.
ஆ, நிறைய இருக்கு.
புஷ்பா அந்த வெள்ளையா தெரியுது பாருங்க, மீனான்னு பாருங்க. இங்க இந்த கிடக்குது, செத்துச்சா? இந்த அங்க அங்க முன்னுக்கு அங்க அங்க அதான் அதான் தண்ணியில தண்ணியில எடுத்து போட்டுருங்க பக்கெட்ல.
இங்கெல்லாம் ஓடுது. இந்தா வருஷம்.
இப்போ இந்த தாமரை செடியை அங்கே இன்னொரு குளம் இருக்குது, அதில் போட்டு விட்டுற வேண்டியதுதான். பாத் டப்பில் போட்டு வச்சுருக்குறோம். அதுலேயும் நிறைய மீன் இருக்குது. இப்போ அங்கே தான் தூக்கிட்டு போயிட்டுருக்குறாங்க.
இந்த தொட்டிக்கு போங்க, இந்த தொட்டிக்கு போங்க. இந்த இதுக்கு இதுக்கு இப்போ இந்த டேங்க் பக்கத்தில் இருக்குது இப்போ.
இப்போ இதில் கொஞ்சம் மீன் உயிரோடு இருக்குது, அதை தான் தர்ஷன் தூக்கிட்டு ஓடுறான் அந்த தண்ணியில் போடணுன்னு. அடுத்தது ஒரு புது தாமரை குளம் ஒன்று வாங்கி எப்படியாவது முன்னாடி வச்சிடணும். ஏன்னா முன்னுக்கு இருந்துச்சுன்னா ரொம்ப அழகாக இருக்கும், பார்க்கவே ஆசையாக இருக்கும். முன்னுக்கு இருந்த மீனெல்லாம் இதில் போட்டாச்சு. புது இடத்துல எல்லா மீனும் மேலேயே மிதக்குது. புது மீனெல்லாம் மேலே இருக்குது, பழைய மீனெல்லாம் உள்ளே போயிடுச்சு. கொஞ்ச நாள் கழித்து ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எப்போவுமே ஒரு புது ஆள் வந்தால் எந்த மிருகமும் முதல்ல சேர்த்துக்காது, அதுக்கப்புறம் தான் சேர்த்துப்பாங்க.
இங்க பாருங்க, நல்லா வெயில் அடிக்குது, மேலே படுத்து தூங்குது நல்லா. நல்லா இந்த வயசுலேயே பயங்கர திறமையா கூட்டுல இருந்து எப்படி வெளியே குதிக்கலாம். குள்ளமா இருக்குது, எகிரி குதிக்குது.
பாருங்க இவர் எவ்வளவு செல்லம் கொஞ்சிட்டு படுத்துருக்காரு.
நான் கூட்டம் ரெடி பண்ணி அவ்வளோ போட்டுருந்தது. சரி வேலைக்காவது இப்படி வச்சுதான்.
கீரையை சுத்தம் பண்ணிட்டோம். இன்னைக்கு கொஞ்சம் வெயில் இருக்குது, ஆனா குளிருது, லைட்டா சில் சில்லுன்னு தான் இருக்குது.
மழை தான் வர மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. வந்து வருது ஃபைவ் மினிட்ஸ் பெய்து போகுது.
வரும் வரும். ம் ம்
ரொம்ப பெருசு பெருசா போடுறீங்கம்மா.
அது அப்புறம் அதுல இருந்து உருவிக்கலாம். அங்காணி ரெடி பண்ணிட்டோம், வலைலாம் போட்டாச்சு. இனிமே அவர் எப்படி தப்பிச்சு எஸ்கேப் ஆகுறாருன்னு பார்ப்போம். இங்க பாருங்க, நல்லா கம்பி.
ஃபுல்லாக போட்டு
ஆனா இது மேல படி ஏறி வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல.
இல்லை வர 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 இது இது காலில் கீழே பேலன்ஸ் இது புஷ் பண்ணி வரதுனால தான் வருது.
இருங்க வரேன். இவருக்கு உள்ள பெட்டி நான் குளிருக்கு செட் பண்ணிடுறேன். ஃபர்ஸ்ட் இப்படிதான் இருந்துச்சு.
அப்படியே மற்ற சைடில் போடு, அந்த ஓரத்தில் வச்சிருப்பான்.
எங்க
அங்கே பின்னாடி
நேரா.
இங்கயா?
இங்கே ஆ அப்படி ஃபுல்லாக ஃபுல்லாக உள்ள தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு.
அது அங்கதான் போய் டாய்லெட் போகணும்.
இல்லை அது இந்த சைடு வச்சுக்கோ, அது முன்னால் கழுவுறதுக்கு ஈஸி. டாய்லெட் இங்கே இருந்ததுன்னா
போட்டு விடுமா.
சும்மா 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 சும்மா
குட் பாய், குட் பாய்.
உள்ள போ.
தூங்குமா, போய் தூங்கு போ. பெட்டியில படுக்கையுமா, மெதுவா படுக்க. ஆஹ் மூடிடு கதவு, மூடி கதவு மூடிடு, வெளியே வர்றதுக்குள்ள மூடி.
மூடி
இந்த கம்பி எங்கப்பா? லாக். பூச்சி பாத்தீங்களா? இந்த முருங்கைக்கீரைல பூச்சி வரும்னு சொன்னால இங்க பாருங்க எப்படி பூச்சி பிடிச்சிருக்குது பாருங்க. இதனாலதான் முருங்கைக்கீரையே சில நேரத்துல கிடைக்காது எங்களுக்கு. முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, இது ரெண்டும் பிரச்சனை தான். இங்க அவ்வளோ பூச்சி.
வெட்டி வெட்டி விட்டு அந்த கிளையை வெட்டி விட்டுற.
முன்னுக்கு எடுத்த மரத்துல நல்லா இருந்தது,
வெயிட் பண்ண சொல்லி வெட்டி விட்டுரு அந்த கிளைய.
ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. இது பாருங்க, இப்படி பூச்சி இருந்தா எங்களுக்கு கீரைவே கிடைக்காது. இதெல்லாம் வெட்டி விட்டுற சொல்லணும், நல்லாவே இல்லை. ஏன் இங்க
இந்த காட்டு பூச்சை காட்டு பக்கத்தான்.
இங்க பாருங்க, இப்படிதான் வரும் கீரை. இது மாதிரி வந்தா எப்படி நாங்க முருங்கைக்கீரையை சாப்பிடவே முடியாது. அன்னைக்கு எடுத்த கொய்யா பழத்தை விட இன்னைக்கு கொஞ்சம் பெருசு இருக்குது. நான் முருங்கைக்கீரை பார்க்க வந்தேன், அப்படியே இதை பார்த்துட்டு போயிடலாம். இங்க பாருங்க, அணில் எடுத்துரும்.
ஆமாம், அணில் முந்துக்கு
கட் பண்ணி கொடுப்போமா இன்னைக்கு? எல்லாருக்கும் கட் பண்ணி கொடுப்போம். மல்மல் வேற நின்றுட்டு இருக்கிறான். மல்லாவை நான் மல்மல்னு தான் கூப்பிட்டேன். இதோ அங்க ஒண்ணு இருக்கு.
அங்கே அங்கே பழுத்து கடிச்சு சாப்பிட்டுருச்சு எல்லாத்தையும்.
இதோ இது
அது அங்கே ஒன்று அது கடிச்சு சாப்பிட்டுருச்சு அணில்.
எடுத்துங்க, இத மஞ்சள் தான்
அது வேணாம், அது வேணாம். அது மஞ்சளா இருக்கு.
மஞ்சளா இருக்கு, மஞ்சளா இருக்கு.
எடுத்துருங்க இதை.
அந்த
வாங்க போவோம். இங்க பாருங்க,
கடிச்சிருச்சு
அந்த அது அதுவும் பழம் தான்.
இது இது இருக்குதா?
அது அதுவும் பழம் தான். ஆமாம். ம், அது பின்னாடி இருக்கு பாரு, பின்னாடி ரெண்டு.
ரெண்டு.
இன்னைக்கு ஒரு நல்ல அறுவடை தான் போல, கொய்யா அறுவடை.
அதுவும் மற்றது.
அப்போ மல்ல அந்த கீழே உருண்டு போச்சு, அதுவும் நல்ல பழமாக தான் நல்லா இருக்கும். இங்கே ஒன்று இருக்கு, இல்லை கலர் மாறுது.
ஏன் பழுக்கல? பழுத்துச்சு. ம் ம் இது ஓகே.
இங்கே ஒன்று, இது மஞ்சள் ஆயிடுச்சு.
தெரியல, இது மறைச்சிட்டு இருக்கா.
இங்கே பாருங்க,
கூடயே கொண்டு வரல.
கூட கொண்டு வரல. இங்கே பாருங்கள், நல்லா நாட்டு கொய்யா
மேலே எங்கேயாச்சும் இருக்கா பாரு. இங்கே ரெண்டு, இங்கே மூணு இருக்கு பாரு.
அது கலர் என்னமோ
அது பாரு, அது கொஞ்சம் மேலே பாரு.
இதா இல்லை இல்லை
ஆ இல்லை இல்லை,
மல்லா. இதை நம்ம இப்போ வெட்டி
காய் மாமா இல்லை.
இந்த இங்கே பாரு, இங்கே இருக்குது பாரு. அந்த அந்த சைடு இருக்கு பாரு.
சாப்பிடுவோம். இந்த கீழே இருக்கு.
இதா
அதுதான். ஆ
ஆ அதை எடு, நீ எடு. மல்மல் செய்ய எடுக்கிறான்.
உள்ளுக்கு கலர் எப்படி இருக்கும் இது?
பிங்க்.
பிங்க்கு கடிக்கிறியா?
இல்லை, அது பழுக்க வைக்காம இன்னும்.
இது அவன் கடிச்சு சாப்பிட்டு பாக்குறானா.
ஆ அது பழுக்கலை இன்னும்.
பல்லு உடைய போகுது, பத்திரம்.
அது ஒரு நாள் வைக்கணும். அந்த அந்த நாளைக்கு பழுத்துரும் அது.
ஆ பழுக்கல இன்னும்.
இந்த அங்கே ஒன்று பழுத்துருக்கு பாரு. இந்த இங்கே மேலே அங்கே இலைக்கு பின்னாடி, இலைக்கு பின்னாடி பாருங்க.
எங்க
இந்த இலைக்கு பின்னாடியா இங்கே
இதா
அந்த அந்த மற்ற அது மேலே இல்லையா?
இதா இல்லை மாமா இல்லை இல்லை.
இல்ல இல்ல காய் காய்.
ம்,
சரி வா, இதை வெட்டி சாப்பிடுவோம்.
அதுல எதுவும் இருக்கா?
அதில் இருக்கான்னு தெரியல. இல்லை, இது பாரு, மேலெல்லாம் காய் இல்லை, எல்லாம் கீழே தான் காய்.
அதுல ரொம்ப பிஞ்சு பாரு. இது கொஞ்சம் மண் அணைச்சி இது போட சொல்லலாம், பாவம் நல்லா இருக்குது.
ம், உரம் போட சொன்னேன்.
மரத்துக்கிட்ட பேசினா அது கேட்கும்னு சொன்னாங்களே, நமக்கு இவ்வளோ பழம் கொடுத்துச்சு, அதனால நான் thank you சொல்லிட்டு வந்துடுறேன். Thank you. இன்னும் நல்ல பழம்லாம் நல்லா தரணும். கொய்யா முடிச்சு அறுவடை முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். கொய்யா பழத்துல என்ன சமைக்க முடியும்? ஒன்றும் சமைக்க முடியாது, சும்மா வெட்டி தான் சாப்பிடணும்.
இங்கே பாரு, எவ்வளோ அவக்காடோ கொட்டி கிடக்குது கீழே.
அதான் எல்லாம் நாட்டு பழம். நாட்டு பூ பார்த்தீங்களா, அகத்தி பூ நிறைய இருக்குது. முன்னாடியே பார்த்து எடுத்திருந்தா அது புஷ்பா ஒரு இது செய்வாங்க, பொரிச்சிட்டு பால் கறி மாதிரி.
இப்போ பார்த்தா அவக்காடோ கெட் கொட்டி கிடக்குது, எடுக்கிறதுக்கு ஆள் இல்லைங்க.
எல்லாம் அந்த சாப்பிட்டு சாப்பிட்டு
ம், இங்கே பாரு, அங்கெல்லாம் எவ்வளோ.
அழுத்து போயிடுச்சு. அழுத்தா கட் பண்ண போறேன்.
அதான் பிங்காக இருக்குது.
இது காய் இல்லை,
அது கொஞ்சம் காய்.
கொஞ்சம். அதுக்கு வந்து நம்ம இது போட்டு சாப்பிடலாம். போதுமா? இதே வெட்டிடுவோமா?
அதுவும் காய் நினைக்கிறேன். பாரு வெட்டு,
இது பாரு.
அதுவும் அதே மாதிரி தான் இருக்கு.
இல்ல, இது கொஞ்சம் சிவப்பா இருக்கு.
இந்த விட்டுருங்க.
அதில் போடு, கழுவிட்டான். தண்ணி ஊற்றி. சைஸ் தான் பெருசாக இருக்குது, காயா என்னன்னு தெரியல. அதுக்கு இதே பரவாயில்ல.
காய் காய் தான் அது. அதே பரவாயில்ல. ஆமாம், இந்த அதுதான் நல்லா இருக்கு.
இங்க பாரு.
எல்லாமே இந்த இதுவாக தான் இருக்குது.
அரைக்காய். ம்,
செங்காய்.
ம் இன்னும் ஒரு நாள் எடுத்திருந்தா.
ம். ஆனா சில நேரம் என்ன நடக்குதுன்னா அணில் சாப்பிட்டு போயிருவோம்.
ஆமாம்,
ஆமாம், அதுக்கு தான் பறிச்சுட்டு வந்தோம். அதனால தான் பறிச்சுட்டு வந்தோம்.
அனில் அவரு என்ஜாய் பண்ணுவார் நல்லா.
ரொம்ப நல்லா என்ஜாய் பண்றாரு.
பெப்பர் மட்டன் போட்டு சாப்பிடலாமா?
பெப்பர் மட்டும் போதுமா? உனக்கு காரம் நல்லா பிடிக்காது.
சுகரும் கொஞ்சம் போடலாம், ரொம்ப போடாது பெப்பர்.
ம்
உப்பு தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக போடலாம்.
அது
உப்பு போடாதீங்க ரொம்ப.
அது வேணாம்.
எது?
நீ எடுத்துக்கோ, அப்புறம் நாங்கள் அதை போடுறோம்.
சோப்பு போட்டு.
ம் ம் நீ எடுத்து சாப்பிடு. நீ எடு. கொஞ்சம் மிளகாத்தூள் போடலாமா?
ம்.
எடுத்துக்கிட்டீங்க உங்களுக்கு?
எடுத்துட்டாங்க.
ம்.
நீங்கள் அத்தை மிளகாத்தூள் போடவா?
ம், எதை?
போதும் போதும் போதும்.
லைட்டாக தான் போடுறேன்.
ம்.
அப்படியே குளுக்குமா.
இங்கே பாருங்கள்,
தோட்டத்து கொய்யாப்பழம்.
நாட்டு கொய்யா இந்த கலரில் தான் இருக்கும், பிங்க்கு.
ஆனா நாட்டு கொய்யா தான் நல்லதுன்னு சொல்றாங்க சாப்பிட்றதுக்கு.
ஆமாம், அன்னைக்கு ஒரு ஒருத்தர் ஒரு நிறைய மருந்தை பற்றி சொல்லுவார் பார்த்தியா?
சுகரை கண்ட்ரோல் பண்ணும். ம்
ஒருத்தர், அவர் பேர் தெரியல, கொஞ்சம் அவர் கொஞ்சம் கொஞ்சம் சப்பியாக இருப்பார், கட்ட மீசம்னு வச்சுக்கிட்டு அவர் சொல்லுவார் மருந்து.
ம் ம்
அதில் அவர் சொன்னார், சொன்னார் நாட்டு கொய்யா மாதிரி உங்களுக்கு பல வகையில் அது மாதிரி சத்துள்ள பழம் எதுவுமே கிடையாது அப்படின்னாரு.
ஜீரணம் ஜீரணத்துக்கு நல்லது.
ம்.
சில பேர் வந்து
ஆனா நம்ம நாட்டு கொய்யா நல்லதுன்னு சொல்லிட்டு இது மாதிரி உப்பு மிளகா போட்டு சாப்பிட்டா நல்லது கிடையாது.
அது ஒரு டேஸ்ட் இல்லை, இல்லை ஒன்றும் தப்பு இல்லை, டேஸ்ட் தானே. குளிக்க வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு குளியல். நிர்மலா தலை குத்தக்கூடாது, வச்சிருக்கீங்க.
சுடு தண்ணியா
ம்.
கொஞ்சமாக ஃபஸ்ட்டு கையில் எடுத்து எடுத்து தான் ஊற்றணும். ஃபஸ்ட்டு நல்லா பயப்படும். நல்லா ரொம்ப சூடு இல்லை,
நூக்கம்
குளிரும் வேற. இப்போ ஒரு மாதிரி வெயிலும் இல்லை. ட்ரையர் போட்டுப்போம். நிர்மலா ம்
அழுத்துது.
அதுக்கு இப்போதானே ஃபஸ்ட் டைம் குளிக்குது, பயம். இந்த கழுத்துக்கிட்ட தான் நல்லா சொரிஞ்சு இது பண்ணும்.
அப்ப இந்த வால்ல
தண்ணி குடிக்குது.
குடிக்குதா?
தண்ணி குடி சோப்பையும் நக்கும். இப்போ
சரி, இப்போ ஷாம்பு போடுறேன்.
சோப்பு அப்படியே நான் குளிச்சோன்னா சோப்பை நக்கில் வழுக்கு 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 நக்கும்.
இங்கே வரும், இவ்வளோ தான் இருக்கு இந்த நாய்.
கொஞ்சம் ஒரு ட்ராப் போட்டா போதும். இப்போ
இப்போ தண்ணி தடவி போடு, தண்ணி தடவி போடு.
இது பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஊத்துங்க ஊத்துங்க, மெதுவா தூக்குங்க.
அதை மறந்து தன்னை மறந்து செய். ஆ பிடிச்சிக்கோப்பா, தலையை பிடிச்சிக்கோ. குழந்தைங்களுக்கு ஊத்துற மாதிரி.
காதை காதை முடிக்கும், காதை முடிக்கும்.
ஏ ஆடாத ரிங்கு
டிங்கு இருமா,
இங்கு
தலை கண்ணை முடிக்க ஊற்ற போகிறேன். காதை முடிக்க.
இதுதான் பிடிக்காது, நாளைக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ம் வயிற்ற காட்டுப்பா, திருப்பு திருப்பு வயிற்ற காட்டு.
இருமா நீ
அவ்வளோதான், முடிக்க போகிறோம்.
இங்க பாருங்க,
இப்போ முடிக்க போகிறோம், அவ்வளோதான். முகத்தை ஒரு வாட்டி பிடிச்சிக்கோ, முகத்தை வந்து கண்ணெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அவ்வளோதான். இந்தா தொடக்கிறது ஜெனி பொறுப்பு. புடி பிடிச்சிக்கோ.
ஐயோ.
தொடங்க.
சக்குன்னு தொடை, குளிர போதும்.
ம்.
குடிச்சிடும் கழுத்துக்கிட்ட தான் நல்லா.
எப்படி இருக்குமா?
நல்லா குளிச்சியா? ம் நல்லா குளிச்சிட்டியா? ட்ரையர் போடுவோமா? கொஞ்சம் சூடா. சும்மா தண்ணி ஒன்றும் போல.
கணக்கா எடுத்து கொடுக்குது.
காலைல
போட்டா
ட்ரையர் குடிச்சிருவோம்.
ட்ரையர் பிடிப்போம்.
குரு குருண்டு
தமயங்குர்.
முகத்துல.
தண்ணி. முகத்தை காத்து பட்டாலும் பிடிச்சேன்.
அவர் ஃபேனுக்குள்ள ஓடி வர்றாரு.
நல்லா குளிச்சுட்டு விளையாடிட்டுருக்குது. இந்த நாள் இப்படி தான் போச்சு. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன்.
பாத்தியா இந்த வயசுல என்ன ஓட்டத்தை
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணிக்கோங்க மக்களே.
இப்படி ட்ரெயின் பண்ண சாயந்தரத்துல இந்த வயசுலயே பழகுனாதான்.
எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. God bless you all.
காலுக்கெல்லாம்.
நாளைக்கு மறுபடியும் பார்க்குற வரைக்கும் எல்லோரும் சேஃபாக இருங்க. பாய்.